2020 இந்த நெற்றிக்கண் தியான மையம் தொடங்கப்பட்டது. நேரடியான பயிற்சி முறைகளாகவும் தொலைதூரமா தீட்சை முறைகளாகவும் வழங்கப்பட்டிருக்கோம். குறைந்தது 3000 பேருக்கு மேல இந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றத நான் உங்களை சந்தோஷமா தெரிவிச்சிருக்கேன். நீங்க எத்தனையோ தூரத்துல இருந்திருக்கலாம், மலேசியால இருந்திருக்கலாம், அமெரிக்கால இருந்திருக்கலாம், கனடால இருந்திருக்கலாம், ஏன் இந்தியாவில எந்த மூலையில இருக்கலாம். எல்லோருக்குமே இந்த தொலைதூரமான தீட்சை உங்களுக்கு பயன் அளித்திருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லும் வாயிலாக நான் இதை அறிந்திருக்கின்றேன். காரணம், நேரடியாக சந்திக்க முடியாதவர்களுக்காக தொலைதூர தீட்சையும் நேரடியாக சந்திப்பவர்களுக்கு குண்டலினி தீட்சையும் வழங்கி நீங்கள் பயன்பெற்றது என்னுள்ள ஒரு பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகின்றேன். இன்றைய மக்களுக்கு இந்த தியான முறைகள் அவசியம் என்பதை என்னால் உணர முடிகிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் பயன் அளிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமாக கருத்து கொண்டு இந்த 2025 ஒரு 3000 பேருக்கு மேல இந்த பயிற்சியை வழங்க நான் திட்டமிட்டிருக்கேன். இதுல பல வகையா திட்டமிட்டிருக்கேன். நேரடியான தீட்சை முறைகளும் தொலைதூரமான தீட்சை முறைகளும் வழங்க நான் திட்டமிட்டிருக்கேன். இதுல பல வகையான வழிமுறைகளோட நான் இங்க பயிற்சிகளை வழங்கியிருக்கேன். குண்டலினி யோக பயிற்சி இலவசமா வழங்கி கொண்டிருக்கின்றேன், வழங்குவேன், வழங்கி கொண்டே இருப்பேன் என்பதை உங்களிடத்துல கேட்டுக்கிறேன். இது நேரடியாக மட்டுமே வழங்க முடியும். அதனால நம்முடைய மையத்திற்கு வந்து நீங்கள் இந்த குண்டலினி தீட்சையை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த குண்டலினி தீட்சைக்கு எனக்கு 1 மணி நேரம் தான் அதுக்கு செலவிடுறேன். ஆன்லைன் பயிற்சியில 15 வகையான பயிற்சி முறைகளை நான் கட்டமைச்சிருக்கேன். இந்த 15 பயிற்சிகளும் ஆன்லைன்லயே கொடுக்கப்படுது. நெற்றிக்கண் தீட்சை தொலைதூரமா கொடுக்கப்படுது, விதிமுறைகளை கொடுக்கப்படுது, முதுகுத்தண்டு சுத்தம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியும் வழங்கப்படுது, ஆறா சுத்தம் என்ற ஒரு பயிற்சியும் வழங்கப்படுது, தாரணாங்கிற பயிற்சியும் வழங்கப்படுது. இதுல நெற்றிக்கண்ணில் சத்தங்களை கேட்கும் தியானம், நெற்றிக்கண்ணில் பார்வையை கவனிக்கும் தியானம், நெற்றிக்கண்ணில் வாசனை உணரும் தியானம், நெற்றிக்கண்ணில் சுவைகளை உணரும் தியானம், இப்படி பல வகையில இந்த தாரணா பயிற்சி நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பயன்பெறுவதற்கான ஒரு இன்றைய யுத்திகளை கையாண்டிருக்கேன். போட்டோ தியானம், டெலிபதி தியானம், நோக்கு வர்ம தியானம், தூங்கும் தியானம், தன்னை அறிதல் தியானம், மூலாதார தியானம், இப்படி தொடர்ந்து 15 வகையான பயிற்சி முறைகளுக்கு மேல இங்கே கற்றுத்தரப்படுகிறது. இந்த பயிற்சியை நீங்க நேரடியா வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தொலைதூரமா இருந்து பயிற்சியை பெற்று இந்த 15 பயிற்சிகளும் ஒரு நாளுக்கு அரை மணி நேரம் என்று 15 நாட்களுக்கு இந்த பயிற்சி நடக்கும். குறைந்தது 8 மணி நேர பயிற்சி இது. இந்த 8 மணி நேரத்திற்கு ஒரு குறைந்த கட்டணங்களை நம்ம இங்க வாங்கப்படுது. இந்த 8 மணி நேரத்தை மூன்றாக பிரித்து தவணை முறையிலையும் இந்த பயிற்சிகளை வழங்க திட்டமிட்டிருக்கின்றேன். அதே நேரங்களில் நேரடியாக வருபவர்களுக்கு இந்த ஒரு நாள் வகுப்புல 15 பயிற்சிகளும் நேரடியாக நம்ம மையத்துல வழங்க திட்டமிட்டிருக்கின்றேன். இது இல்லாம உங்க பகுதியில இந்த ஒரு நாள் வகுப்பும் நடத்த நான் விரும்புகின்றேன். உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் உங்க ஊரில் போக்குவரத்து செலவுகளை மட்டும் கவனித்தால் போதும், நான் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியை வழங்க திட்டமிட்டிருக்கின்றேன். இதற்கு கட்டணங்கள் நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டிய ஒன்று. புது புது யுத்திகளை, டெக்னிக்களை கண்டுபிடித்து அதன் வழியாக இந்த பயிற்சி முறைகளை உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு இந்த பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளலாம். இது பற்றியான விவரங்களை நீங்க என்னிடத்துல நீங்க கேட்கலாம். அதுக்கான பதிலும் இருக்கு. என்னுடைய நம்பரும் இதுல பதிவு செஞ்சிருக்கேன். அதே போல உச்சிக்கண் பயிற்சியும் அதுபோல் 3 மாத பயிற்சியும் வழங்க இருக்கிறேன். பிடரிக்கண் பயிற்சியும் 3 மாத பயிற்சியும் வழங்க இருக்கின்றேன். ஆசிரியர் பயிற்சியும் வழங்க இருக்கின்றேன். என்னுடைய ஆராய்ச்சிகளை கொண்டு உங்களுக்கு வழங்கி உங்க வாழ்க்கையிலையும் பிரகாசமான சூழ்நிலையும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சமுதாயமும் அனைவரும் பயனளிக்கும் வகையில இந்த பயிற்சி முறைகளை கட்டமைச்சிருக்கேன். தொடர்ந்து இந்த பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு கட்டணமில்லா பயிற்சிகளும் கட்டணமுள்ள பயிற்சிகளும் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு வாருங்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையை வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். சந்தோஷம், சந்தோஷம்.